நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது குறிப்பிட்ட ராசிக்கு குறிப்பிட்ட கிரகத்தையே அதிபதியாக நிர்ணயம் செய்ததற்கான காரணத்தை தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, இப்போ இந்த ராசி சக்கரத்தில் முதல்ல நடத்தின பாடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், மிதுனத்துக்கு அதிபதி புதன், கடகத்துக்கு அதிபதி சந்திரன், சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு குறிப்பிட்ட கிரகத்தவையே அதிபதியாக கொடுத்துருப்போம். கொஞ்சம் சிந்தனை செய்கிற ஆளுகளுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் மேச ராசிக்கு செவ்வாயவே தரணும், ரிஷப ராசிக்கு சுக்கிரனை தரணும், மேச ராசிக்கு சுக்கிரனையும் ரிஷப ராசிக்கு செவ்வாயும் கொடுத்துருந்தா என்னன்ற மாதிரியான சிந்தனை உங்களில் எத்தனை பேருக்கு வந்திருக்கோ அவங்கள பூரா ஜோதிடத்தில் மேன்மை அடைய முடியும். சரிங்களா? ரைட். இப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வானியல் உண்மையை இப்போ நம்ம பார்த்துக்குவோம். இப்போ முதல்ல வந்து சிம்ம ராசியை ஏன் சூரியனுக்கு அதிபதியாக கொடுத்தோம்ன்றதை பார்ப்போம். சிம்ம ராசின்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், திர நெருப்பு ராசி. சிம்ம ராசின்றது திர நெருப்பு ராசி. திரமுனா நிலையான அர்த்தம், நெருப்புனா நெருப்புத்தன்மை உடையது, நெருப்பு சக்தி உடையது. இப்போ சூரியனை பார்த்துக்கின்னா வானமண்டலத்தில் நிலையாக ஒரு இடத்துல தான் இருக்குது. அது நெருப்புத்தன்மையோட ஜுவாலை விட்டு பிரகாசமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதனால தான் மேற்படி திர நெருப்பு ராசியான சிம்ம ராசிக்கு சூரியனை அதிபதியாக கொடுத்தாங்க. இந்த ராசி மண்டலத்தில் சூரிய குடும்பத்தில் சூரியனுக்குலேருந்து என்றப்ப இரண்டாவது கிரகமாக இருக்கக்கூடியது புதன். அதனால தான் உங்களுக்கு வந்து சிம்ம ராசிக்கு இரண்டாவது ராசியான கன்னி ராசியை புதனோட புதனுக்குரிய ராசின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சூரியன்ல இருந்து மூன்றாவது வட்டப்பாதையில் சுக்கிரன் இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி சிம்மத்தில் இருந்து மூன்றாவது ராசியான துலாம் ராசியை சுக்கிரனுக்கு வந்து அதிபதியாக நிர்ணயம் பண்ணாங்க. அடுத்து சூரியன்ல இருந்து நாலாவது ரா வட்டப்பாதையில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறார். அதன் அதனால தான் உங்களுக்கு வந்து சிம்மத்திலிருந்து நாலாவது ராசியான மிதுன சாரி விருச்சக ராசிக்கு அதிபதியாக செவ்வாயை நிர்ணயம் பண்ணாங்க. சரிங்களா? அதே மாதிரி சூரியன்லேருந்து ஐந்தாவது கிரகமாக வட் அந்த சூரியன் வட்டப்பாதையில் ஐந்தாவது கிரகமாக இருக்கக்கூடியது குரு. அதே மாதிரி ராசி சக்கரத்திலிருந்து ராசி சக்கரத்தில் சிம்மத்தில் இருந்து ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடியது வந்து தனுசு ராசி. அதுக்கு அதிபதியாக குருவை நிர்ணயம் பண்ணாங்க. அதற்கு அடுத்தபடியாக வானமண்டலத்தில் சூரியனுக்கு ஆறாவது கிரகமாக இருக்கக்கூடியது சனி. அதனால தான் இந்த ராசி சக்கரத்தில் சிம்மத்திலிருந்து ஆறாவதாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு அதிபதியாக சனியை நிர்ணயம் பண்ணாங்க. ரைட், இது ஒரு செட்டு முடிஞ்சிச்சு. இனி வந்து அப்படியே கும்பத்தில் இருந்து கடகத்து வரைக்கும் அதே கிரகம் தான் உங்களுக்கு வந்து நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. இதுக்கான காரணத்தை பார்ப்போம். இதுக்கு அடிப்படையாக ஆதாரமாக இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து கடகராசி. சரிங்களா? கடகராசின்றது சர நீர் ராசி. சரம்னா விரைவாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடியது, நகரக்கூடியதுன்னு அர்த்தம். நீர்ன்றது நீர்த்தன்மை உடையது. இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நீர்ன்றது மனதை குறிக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து மனதை குறிக்கக்கூடியதுன்னு சந்திரன் சொல்லுவோம். அதே மாதிரி வான மண்டலத்தில் இந்த பூமியை விரைவாக சுற்றி வரக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். அதனால தான் இந்த சர நீர் ராசியான கடகம் ராசிக்கு சூரிய சாரி சந்திரனை வந்து நிர்ணயம் பண்ணாங்க. அதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறணும். எப்படி நம்ம முதல்ல சூரியனுக்கு ரெண்டாவது நிலையில வந்து புதன் இருக்கிறாரு, அதனால சிம்மத்துல இருந்து ரெண்டாவது ராசியான கன்னி ராசியை வந்து புதனுக்குரிய ராசின்னு சொன்னோம்னு அந்த லாஜிக் அப்படியே இதுக்கு பயன்படுத்தி பாருங்க. அதாவது சந்திரன்னா அதுக்கு ரெண்டாவது ராசியா புதன் இருக்கிறாரு, அதனால மிதுன ராசியை வந்து புதனுக்கு கொடுத்தோம். அதே மாதிரி மூன்றாவது கிரகமாக வந்து சுக்கிரன் இருக்கிறாரு, அதனால ரிவர்ஸில் பின்னோக்கு வசத்தில் அதான் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி வந்து சுக்கிரனுடைய ராசியாக வந்திருக்கு. அதே மாதிரி செவ்வாய், குரு, சனின்றத பூரா நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இப்போ நான் சொன்ன விளக்கத்திலிருந்து குறிப்பிட்ட ராசிக்கு குறிப்பிட்ட கிரகத்தையே அதிபதியாக கொடுக்கப்பட்டது வானியல் அடிப்படையிலேயே கொடுத்துருக்காங்கன்றது நமக்கு தெள்ள தெரியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து ஜோதிடத்தில் வந்து சாதிக்க முடியும். இதெல்லாம் தெரியாம எடுத்த உடனே இந்த கிரகம் இங்கே இருக்கு, இந்த கிரகம் சேர்ந்துருக்குன்னு பலன் சொல்றதுதான் சரியா வராது நண்பர்களே. இன்னும் நம்ம பல அறிவுபூர்வமான ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்வோம். வாருங்கள். நன்றி. வாழ்க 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 வாழ்க.